ஒரு ஆ
சில பேர் என்னங்கிற பாலுக்கு ஆசைப்பட்டுங்க, பால் கறக்குது தள்ளி போடலாம் தள்ளி போடலாம் போகிறப்ப அது பருவம் மாறிடுங்க. பருவம் மாறப்போ லேட் ஆயிருங்க. இதுக்கு தரமான கண்குட்டி வருஷத்துக்கு கிடைக்காது. நம்மளுக்கு வருஷத்துக்கு ஒரு கண்குட்டிங்க. அது மாதிரி கொண்டு வந்துட்டா மாடு நல்லா இருக்குங்க, அதோட வளமும் நல்லா இருக்குங்க. நம்ம லோனு வந்துங்க சில பேர்த்துக்கு தேவைப்படுங்க, சில பேர்த்துக்கு தேவைப்படாது. எனக்கு மாட்டுக்கு பதினாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
இருக்குங்களா?
இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் அமௌண்ட் ரெண்டுமே கழிங்க. மாடு வச்சுருந்தா கம்பல்சரி இன்சூரன்ஸ் வேணுங்க. இன்சூரன்ஸே நம்மளுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படாதுங்க. பையன் பொண்ணு மாதிரி வளர்த்திட்டு இறந்துருச்சுன்னா மன உளைச்சல் ஏற்படுங்க. வந்து ஆறாயிரம் ரூபா கட்டினா எனக்கு இந்த மாட்டுக்கு இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு என்னன்னா அவங்க பார்த்துக்குவாங்க. வெளியே வாங்கினா ஏமாத்திடுறாங்க. நிறைய புண்ணாக்கு வச்சு வயிற்று நிறைச்சி நம்மளை பார்த்து சோலோ பண்ணி விட்டுங்க. எங்களோட இதுக்கு செட் ஆகுது இல்லைங்க. அது இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்குங்க. அந்த ஊட்டச்சத்து கம்மியாக இருக்குங்க. மக்காசோளம் வந்து ஃபஸ்ட்டு மெயினுங்க அது.
நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, இப்போ மாடுகளுக்கு இன்சூரன்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சார், மாடுகளுக்கு இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக இன்சூரன்ஸ் போடணும். மாட்டு பண்ணையாளர் வந்துங்க மாடு வச்சுருந்தா கம்பல்சரி இன்சூரன்ஸ் வேணுங்க. எதனால் அப்படின்னா மாடுகளுக்கு எப்போ என்ன வேணால் நடக்கலாங்க, மனிதர்கள் மாதிரி தாங்க. இன்சூரன்ஸே நம்மளுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படாதுங்க. என்ன காரணம்னா பாருங்கள், திடீர்னு ஆயிடுச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபா நல்ல இதாயிருமில்லங்க. பையன் பொண்ணு மாதிரி வளர்த்திட்டு இறந்துருச்சுன்னா மன உளைச்சல் ஏற்படுங்க. அது ஒன்றுங்க. ரெண்டாவது என்னென்னா பணம் போகிறச்சு அது ரொம்ப அந்த அந்த குறிப்பிட்ட நாள் ரெண்டு மூணு மாதம் மன உளைச்சல் ஏற்படுங்க. அதனால் இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை வந்து முறையான அடக்கம் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு இன்சூரன்ஸ் இது பண்ணால் நம்மளுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படும். அதனால் கண்டிப்பாக இன்சூரன்ஸுங்கிறது மாட்டுகளுக்கு கண்டிப்பாக வேணுங்க சார்.
அது எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு?
அப்ளை பண்ணுறதுங்க சார், இப்போ அப்ளை பண்ண வேண்டியது இல்லைங்க. இப்போ நான் ஆல்ரெடி ஆவின் பால் ஊற்றிட்டு இருக்கிறேங்க. அவங்களே கவர்மெண்ட்லேருந்து வருவாங்க. இப்போ வந்து அதை நிறுத்தி வச்சுருக்குறாங்க இன்சூரன்ஸ். ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுங்க, வர்றது இல்லைங்க. இப்போ நான் வேணா இப்போ ப்ரைவேட்டில் போய் நான் போட்டுக்கலாங்க. இப்போ எப்படிங்க ஸ்டார் ஹெல்த்து இது மாதிரி பைக் போடுற மாதிரி அப்ளை பண்ணி பஜாஜில் போட்டுக்கலாங்க. ஆனால் அதுக்கு வேணால் செலவு அதிகமாகுங்க. ஆறாயிரம் முன்னாடி கட்டினா தான் ஒரு மாட்டுக்கு இன்சூரன்ஸ் போடுவாங்க சார்.
ஓ, இப்போ ப்ரைவேட்டில் வந்து ஆறாயிரம் ரூபா வருஷத்துக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா.
ஆறாயிரரூபா ஆகுங்க. ஐம்பதாயிரரூபாய்க்கு இன்சூரன்ஸ் இந்த மாட்டுக்கு நம்ம இது ஐம்பதாயிரம் பொருள் வைங்களேன், ஐம்பதாயிரம் பொருளை நான் வந்து ஆறாயிரரூபா கட்டினா எனக்கு இந்த மாட்டுக்கு இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு என்னன்னா அவங்க பார்த்துக்குவாங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி.
ஓ, இந்த ஆவின்ல வந்து நம்ம பால் ஊத்துறதுனால ஒரு நல்ல ஒரு பலனை பற்றி நீங்கள் சொன்னீங்க.
ஆ
என்னன்னா, இப்போ நம்ம வந்து லோன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன மாதிரி வந்து நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது.
ஆமாம் சார். நம்ம லோனு வந்துங்க சில பேர்த்துக்கு தேவைப்படுங்க, சில பேர்த்துக்கு தேவைப்படாது. எனக்கு தேவைப்படுச்சுன்னு வைங்களேன், ஆவின் மூலிமா மேனேஜர் போய் நம்ம இந்த மாதிரி சார் இந்த மாதிரி மாட்டு பண்ணை வச்சுருக்குறேங்க, உங்கள் ஆவினில் வந்து உறுப்பினர் இருக்கிறேன், எனக்கு வந்து மாடை பராமரிக்கிறக்கோ இல்லை தீவனம் வாங்குறதுக்கோ எனக்கு வந்து பணம் வேணுங்க, அதனால் உங்கள் நீங்கள் இதுலேருந்து கொஞ்சம் லோன் வாங்கி கொடுங்க சொல்லி அப்ளை பண்ணோம்னா அவருக்கு உண்டான ஃபார்ம் கொடுப்பாருங்க. அதையெல்லாம் ஃபுல்லப் பண்ணிவிட்டு அவர் என்னென்ன டாக்குமெண்ட்டாக ஆதார் கார்டா அந்த பாஸ்புக்கோ ரெண்டாவது அந்த பேங்க்கோட உறுப்பினர் இதை கொடுத்தோம்னா அவங்க பண்ணி கொடுப்பாங்க சார்.
ஓ, இப்போ ஆவினில் மெம்பராக இருந்தால் மட்டும்தான் நம்ம இதில் அப்ளை பண்ண முடியுங்களாண்ணா?
ஆமாங்க
எவ்வளோ மாடுகள் நம்ம வச்சுருக்கணும் ஸோ தோராயமாக நம்ம லோன் அப்ளை பண்ணுறதுக்கு?
சார். அவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு மாட்டுக்கு பதினாலாயிரரூவா கொடுக்குறாங்க. ஒரு மாட்டுக்கு பதினாலாயிரம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க அதுக்கு உண்டான இது கொடுப்பாங்க.
மாட்டுப்பண்ணை வந்து நீங்கள் ஒரு எட்டு மாடுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார்,
நீங்கள் இப்போ நீங்கள் லோன் அப்ளை பண்ணால் கண்டிப்பாக கிடைக்குங்களா?
கிடைக்குங்க. ஆல்ரெடி நான் லோன் வாங்கியிருக்கேங்க சார்.
எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ பே பண்ண வேண்டியது?
எண்பது வீசாங்க சார்.
எண்பது பைசா.
ஆ சார், நான் பேங்க் வந்து இப்போ நான் வந்து பிரிடல் பேங்க்குன்னு சொல்லிட்டு இந்த ஆவின் பால் அவங்களோட கனெக்ஷன் பண்ணி அவங்க அவங்க பிரிடல் பேங்க் வந்து ஆவினோட இது மிங்கிளாக இருக்கிறாங்க.
எந்த பேங்க்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களாங்க? ஆ ஓ ஆ
அவங்க மூலியமாக இவங்க வந்து இது பண்ண சொல்லிங்க அவங்க வந்து லோன் கொடுக்குறாங்க.
ஓகே. எண்பது பைசா அப்படிங்கும்போது மாதம் மாதம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கட்டுற மாதிரி இருக்குங்களா?
இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் அமௌண்ட் ரெண்டுமே கழிங்க. இப்போ நான் அஞ்சாயிரரூவா கட்டுறேங்க, அதில் எண்பது பைசா வட்டி போக அமௌண்ட் கழிஞ்சிட்டே வருங்க.
ஓ ஆ
ரெண்டு வருஷம் ஆனால் அதோட இருபத்தி நாலு மாதத்தில் அது ஒரு லட்ச ரூபா கட்டி ஆகணும்.
ஓ
அது கட்டிட்டோம்னா ப்ளஸ் பரவாயில்ல சரவணகுமாருங்கிறவங்க மெம்பர் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு கட்டுறாருன்னா நமக்கு மூணு லட்சம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அதையும் கட்டிட்டோம்னா அஞ்சு லட்சம் கொடுப்பாங்க.
ஓ ஓ
அந்த மாதிரி அதுக்கு அதுக்குண்டான பால் மாதம் மாதம் ஏடாகி நம்மளுக்கு ப்ளஸ் ஆகிட்டே இருக்கணும்.
ஓ
இந்த மாதிரி சும்மா ஊற்றிட்டுங்க அப்புறம் நான் ஆறு மாதம் ஊற்றலை அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரி அது உங்களுக்கு என்ட்ரி வந்துட்டே இருக்கணும். இப்போ எப்படிங்க சார் கம்பெனி வேலை செய்கிறோம் அதே மாதிரி தாங்க இது.
நீங்கள் பேமெண்ட் சொன்னீங்க தெரியுங்களா, இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ ஆவின் மூலமாக போகும்போது இந்த அக்கௌண்ட்டு அதோட ஜாயிண்ட் ஆயிருங்களா?
ஆமாம். ஐயா எதுங்க சார்?
இப்போ நீங்கள் ஆவினில் வந்து உங்களுக்கு பணம் வந்து கையில் கொடுக்குறாங்களா?
இல்லை இல்லைங்க, அது வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தாங்க.
க பணம் வந்து அக்கௌண்ட்டில் அந்த அக்கௌண்ட்டு மூலமாக தான் உங்களுக்கு வர்ற மாதிரி இருக்குங்களா?
இதுலேருந்து எடுக்க மாட்டாங்க.
இந்த
எங்கள் இந்த ஆவின் போடுற இதில் வந்து எடுக்க மாட்டாங்க.
ஆ
நாம் வந்து மனசாட்சி பிரகாரம் கொண்டு போய் தனியாக நம்ம கட்டுறது.
ஓ கட்டிக்கலாம். ஓகே. ஆ ஓ இதனால் உங்களுக்கு பின்னாடி வந்து எந்த ப்ராப்ளமும் வராது.
ஆமாம், அந்த மாதிரி அதெல்லாம் பிரயோஜனம் கட்டிக்கலாங்க.
கரெக்டாக நமக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம கட்டிக்கலாம் இல்லைங்களா? ஓ ஆ
ஆனால் மாதம் மாதம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு டெபிட் விலகாம அந்த பேலன்ஸ் அப்படியே அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஃபைன் போடுவாங்க.
ஆ ஓ
ரெண்டு மாதம் கட்டினா அதுக்கு உண்டான வட்டி எச்சாகுங்க.
ஓ
அப்புறம் அது நமக்கு எக்ஸ்ட்ரா இதாகுமில்லங்க.
ஓ அதனால் இது கரெக்டாக கட்டிக்கிறது நல்லது.
ஆ ஆ ஆமாம், கட்டிட்டு போய் நம்ம கட்டி முடிச்சுன்னு வைங்களேன், அப்புறம் அது ஒரு மூணு லட்சம் எடுக்கிறப்போ நம்ம பசங்களுக்கோ நம்ம தொழில் பண்ணுறக்கோ இதை வச்சு நம்ம இது லோன் வாங்குற மாதிரி.
ஓ ஆ ஆ ஓ பசுமாடு வந்து சினையாகிறதுக்கு வந்து நீங்கள் எப்படிங்க காளை மாடு வச்சு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க?
சார். அதெல்லாம் அந்த இருந்துச்சுங்க, இப்பவும் இருக்குதுங்க. இப்போ பார்த்து இப்போ நாங்கள் இப்போ இப்போ ஒரு மாடு வந்து நாலு ஊசி போடுறோங்க டாக்டர்கிட்ட, செனை நிற்கலன்னு வைங்களேன், நாங்கள் என்ன பண்ணுவோம், நம்ம மன எங்கள் திருப்திக்கோசரம் குடிச்சிட்டு போய் செனையும் சேர்த்துங்க மாட்டுட்டேங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ அப்போ நீங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் நீங்கள் பண்ணுறதுன்னா எத்தனை ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க?
இரநூறுவா பண்ணுறாங்க சார்.
ஓகே.
இரநூறு டு இரநூத்தம்பது.
செனை எத்தனை இன்ஜெக்ஷன்லாம் நிற்கிற மாதிரி இருக்குங்க?
அது வந்து ஒரு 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 மாடுங்க அந்த கர்ப்பப்பையோட வளர்ச்சி கரெக்டாக இருந்துங்க.
ஆ
கரெக்டாக அந்த அந்த டைம் பக்குவத்தில் நம்ம ஊசி போட்டோம்னா ஒரு தடவை நிற்கிங்க. கரெக்டான அதில் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா மூணு மூணு ஊசியாக தேவைப்படும். மூணு ஊசி நின்றுங்க சார்.
ம் கட்டாயமாக மூணாவது வயசுல நின்றுரும்.
ஆமாம், அதனால் நாங்கள் என்ன காளை மாட்டை தேடி போகிறது இல்லைங்க.
ஆ ஆ
இப்போ நான் காளை மாட்டுக்கு யார் நான் எனக்கு தெரிஞ்சு கிட்ட அஞ்சாறு வருஷமாக நாங்கள் அது பிடிச்சிட்டு போகிறதில்ல.
ஓ ஓ
ரெகுலராக ஒரே டாக்டர் பயன்படுத்திக்கிறதுனால அவருக்கு தெரியுங்க இதோட இதோட மாட்டுத்தன்மை அதோட மாட்டுத்தன்மை அவருக்கு தெரியுங்க.
ம்
அவர் வந்து அதுக்கு இதுக்கு என்ன ஊசி போடணும்னு அவருக்கு பார்த்து அவர் கரெக்டாக ஊசி போட்டுருவார்.
தனியார் மருத்துவத்துறையை அணுகிறீங்களா இல்லை அரசு மருத்துவத்துறை?
அரசு தாங்க சார்.
அரசு தான்.
ஆமாங்க.
ஓ யார் வந்தாலும் ஒரே அமௌண்ட்டு தான் இல்லைங்களா?
அமௌண்ட் ஒன்று தாங்க.
ஓ ஓ ஓகே.
அவங்க எல்லாம் ஒரே அமௌண்ட்டு தான், டாக்டர் ஃபீஸ் மாதிரி தாங்க.
அப்போ மூணு இன்ஜெக்ஷன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு அறநூறுவா வரைக்கும் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது.
ஆமாங்க, எல்லா மாட்டுக்கும் இல்லைங்க. இப்போ இந்த பாரு இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரே தடவை இன்ஜெக்ஷன் போட்டாங்க, இப்போ ஆல்ரெடி நின்றுச்சுங்க.
ஆ ஆ ஆ
இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணு தடவை இன்ஜெக்ஷன் போட நின்றுச்சுங்க.
ஆ ஓ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி.
அது ரெண்டுங்க அந்த மாதிரி. ஆ ஆமாங்க சார்.
ஓ ஓ இப்போ மாட்டுக்கு வந்து சினை ஆயிருச்சு, கன்றும் ஈன்றுச்சு அப்படிங்கும்போது எவ்வளோ மாதங்கள் வந்து கறவையில் இருக்குதுங்க ஒரு மாடு?
ஆமாங்க சார். கறவையில் வந்து ஒரு மாடு வந்துங்க கண்ணுக்குட்டியில் போட்டு அறுபது நாள் பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வருங்க.
ஆ
ஊசி போடுற மாதிரி வருங்க.
ஆ
நான் அந்த அறுபதுங்கிறப்போ நம்ம கரெக்டாக ஊசி போட்டோம்னா அப்போ தான் வருஷத்துக்கு உண்டான கண்ணுக்குட்டி நம்ம எடுத்துகிட்டே இருக்கலாங்க.
ஓ ஒரு வருஷம் ஒரு ஆ ம்
நாம் வந்து சில பேர் என்னங்கன்னா பாலுக்கு ஆசைப்பட்டுங்க, பால் கறக்குதே தள்ளி போடலாம் தள்ளி போடலாம் போகிறப்போ அது பருவம் மாறிடுங்க. பருவம் மாறப்போ லேட் ஆயிருங்க. அப்போ என்ன நமக்கு அந்த தரமான கண்குட்டி வருஷத்துக்கு கிடைக்காதுங்க. அது ரெண்டு வருஷமாயிருங்க.
ம்
நம்மளுக்கு வருஷத்துக்கு ஒரு கண்குட்டிங்க. அந்த மாதிரி கொண்டு வந்துட்டால் மாடு நல்லா இருக்குங்க, அதோட வளமும் நல்லா இருக்குங்க.
மேட்டுப்பாளையம் தாலுக்காவுக்கு உட்பட்ட ராமைகவுண்டன் புதூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு தாங்க நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு சின்ன அழகிய ஒரு கொட்டாயில் மாடுகளை வந்து பராமரிச்சுட்டு இருக்காரு ஒரு அண்ணா. அவர்கிட்ட நம்ம இந்த மாட்டு பண்ணை எப்போ ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த ஒரு பார்வையாளர் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. Siva Arun T V Instagram பேஜையும் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சார்.
ஆ உங்கள் பேருங்கண்ணா?
வணக்கம். என் பேர் சரவணகுமாருங்க.
ஓகே, உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
மேட்டுப்பாளையம் ராமகண்ட கிராமங்க. கிட்டத்தட்ட நான் மாடு வந்து இப்போ வைக்கலைங்க. கிட்டத்தட்ட எங்கள் அப்பா காலத்துலேருந்து பாரம்பரியமாக பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ நாங்கள் வந்து எங்கள் அப்பா போன பின்னாடி அது அந்த தொழிலை விடக்கூடாதுன்னு சொல்லிங்க நான் தொடர்ந்து வேலைக்கும் போயிட்டு மாடு பண்ணையும் பராமரிச்சுட்ருக்குறேங்க. ஏன்னா தாத்தா காலத்து தாத்தா காலம் அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிகிட்ருக்குறேங்க. அதனால் அது விடக்கூடாதுன்னு சொல்லிட்டுங்க. லாபம் வருதோ நஷ்டம் வர ரெண்டாவது பிரச்சனைங்க. அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களோட நண்பனாக இருக்குது. அதனால் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
இந்த செட்டு பார்த்தேங்க, இந்த மாட்டு கொட்டைக்கு நீங்கள் போட்டிருக்க செட்டு செட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கே.
சரிங்க சார். சரிங்க. இல்லைங்க சார், ஸ்ட்ராங் இல்லைங்க.
ஆ
இது கூட போட்டவங்க கூட ஆக்சுவலாக வந்து அந்த தென்னங்கீத்தில் தான் போடணும்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்க.
ஏன்னா அது அதில் போட்டோம்னா அடிக்கடி செலவு வரதுனால அது பண்ணுறது இல்லைங்க.
ஓ
இப்போ ஒரு அது ஒரு ரெண்டு வருஷம் வருங்க, அது திருப்பி பிரிக்கணுங்க.
ஆ ம்
இது வந்து அப்படின்னா இப்போ பெஸ்ட்டு இந்த இடம் இந்த காத்தோட்டமாக இருக்கிறதுனால அந்த ஹீட்டு ஹீட் இல்லாமல் அப்படியே இதாகிக்குங்க.
ஓ எப்போ ஆரம்பிச்சிங்க?
நான் ஆக்சுவலாக தோட்டம் இருக்குங்க.
ஆ
தோட்டம் இருக்குன்னா அந்த காலத்தில் களைன்னு சொல்லி பிரிப்பாங்க.
ஆ
இப்போ களைன்னா எப்படிங்க, ஒரு மூ ரெண்டு சென்ட் மூணு சென்ட்னா நாங்கள் சோளம் அரைக்கிறதுங்க, மக்காசோளம் அரைக்கிறது, அந்த மாதிரி களைங்க.
ஆ ஆ ஆ
அந்த இதில் வந்து நெல் நெல் அரைக்கிறது எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி.
ஓ ஓ
அதனால் அதையும் யூஸ் பண்ணிட்டாங்க.
குச்சி புண்ணாக்கு, இது அரிசி தவிடுங்க.
ம் ம்
அப்புறம் இது வந்து அரிசி, ரேஷன் அரிசி இருப்போம், அரிசி மாவு
ஆ
மாவு அப்படி
அறுத்து தான் போடணும்.
அறுத்தாங்க சார் போடுவோம்.
அது
அது அறுத்துங்க சார். இல்லை மாடு தொண்டை சிக்கிக்குங்க சார்.
ஆ ஆ.
அது போக இந்த காய்கறியெல்லாம்
காய்கறி எங்களுக்கு தெரிஞ்சவங்க காய்கறி கடை வச்சுருக்காங்க. அப்புறம் அது வேஸ்ட் வேஸ்ட் கொடுப்போம். நாங்கள் வந்து காய்கறி போடுவோம். காய்கறி போட்டு பால் குடிச்சு நம்மளுக்கு சத்து தான், நல்லது.
இதெல்லாம்
ஆ
மாடு நல்லா இருக்கும்.
பால் கொஞ்சம் நல்லா இருக்கிறது.
ஆ பால் நல்லா இருக்குது,
ஆமாங்க, காய்கறினா வேஸ்டேஜ்.
ம்
ரொம்ப
பால் டேஸ்ட்டாக இருக்குது, தயிராலும் டேஸ்ட்டாக இருக்குது.
ம் ம்
மாடு நல்லா இருக்குங்க.
ஓ
ம்
நம்மளுக்கு நல்லா இருக்குது, குடித்தா நம்மளுக்கு சத்து தானுங்க அதில்.
ம். எவ்வளோ பரப்பளவு இருக்குங்க நம்மளோட செட்டு?
சார் எங்களுக்கு மூணு சென்ட் இருக்குங்க சார்.
மூணு சென்ட். ஓ
நான் மூணு சென்ட் இருக்குங்க. தேவைப்பட்டால் கொண்டு போய் தோட்டத்துலையும் கட்டிக்குங்க.
ஓ. மேய்ச்சலுக்கு நீங்கள் விடுறீங்களா?
இல்லைங்க சார், முதல்லலாம் காலையில் சொன்ன மாதிரி தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த ஆற்றுல கொண்டு விட்டு மேய்ஞ்சிட்டு வருங்க. ப்ளஸ்ஸு அப்போல்லாம் வீடு இல்லைங்க.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வீடாயிருச்சுங்க.
ஆ
எல்லோரும் இப்போ முதல்ல நிறைய பேர் இந்த சொட்டு நீர் இல்லாததுக்கு முன்னாடி அதிகமாக தோட்டம் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ
யாருக்கு தண்ணி அதிகம் இருக்குமோ அவங்க வந்து வாழை இது மாதிரி போடுவாங்க.
ஆ ஆ.
இப்போ சொட்டு நீர் பாசனம் வந்ததுனால எல்லாருமே வந்து என்ன இது பண்ணுறாங்க, வெள்ளாமை பண்ணுறதுனால மாடெல்லாம் அவுத்து விட முடியாதுங்க.
ஓ. ஆ.
அதனால் நாங்கள் வந்து அதுக்கு உண்ட எங்கள் மூணு மூணு சென்ட்லேயே அளவுக்கு கரெக்டாக பராமரிச்சுக்கிறோம் சார்.
சரி. எவ்வளோ மாடுகள் இருக்குங்க நம்மகிட்ட?
நம்மள்ட்ட ஒரு எட்டு மாடு இருக்குங்க.
எட்டு மாடு. எட்டு மாடில் என்ன இன மாடுகள்?
ஆமாம், ஹெச்எப் இருக்குங்க, ஜெர்சி இருக்குது.
ஆ ஆ.
இப்போ இதில் வந்து ஜெர்சிங்க, ஜெர்சி ரகங்க.
இது ஜெர்சிங்களா? ஓகே. அடுத்ததுங்க?
அது வந்து ஹெச்எப் ரகங்க.
ஓ, அது ஹெச்எப்புங்க. ஆ ஆ ஆ
ஆமாம், இது என்னென்னா இது ஹைபிரிட் மாடு வாங்கலாங்க, அதிகமாக பழக்கிறது நம்ம ஹீட்டுக்கு அதுக்கு தாங்காது.
ஆ ஆ. ஓ ஓ.
அது தனியாக பராமரிக்கணுங்க. இது ஃபேன் போடணுங்க, அதுக்கு தனியாக ஏசி காற்று மாட்டணுங்க, அப்புறம் தனியாக சொட்டு நீர் போடணுங்க.
ஆ ஆ ஆ.
அதுக்கு செலவு ஜாஸ்திங்க.
ஓ.
அப்புறம் ரெண்டாவது என்னென்னா அது அதிகமாக பால் சுரக்கிறதுனாலங்க மடிவீக்கு வந்துருங்க சார்.
ஆ. ஓ.
இப்போ வந்து இதே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பால் சுரக்கிற மடிவீக்கு வந்துருங்க.
ஆ ஆ.
அப்போ வந்து அது மடிவீக்கு வந்துச்சுன்னா மாடு மெயின்டைன் பண்ண முடியாது.
ம்.
இது வந்து நம்மளுக்கு அந்த தட்பவெப்பக்கு உண்டான இதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி சார் மினிமம் பத்து டு பத்து லிட்டர், பத்து டு பதினொன்று கறக்குங்க.
ஓ. இப்போ எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுங்க ஒரு நாளைக்கு? ஒரு மாடு.
ஆமாங்க, அவ்வளோதான். ஒரு மாடு பத்துன்னா இப்போ ஜஸ்ட்டு நாலு மாதம் மட்டும்தான்.
ஓ ஓ. இப்போ எத்தனை கறவை மாடுகள் நம்மகிட்ட இருக்கு?
இப்போ நம்மள்ட்ட வந்துங்க ரன்னிங்கில் இருக்கிறது வந்து மூணு தான் கறக்குதுங்க.
ஆ.
ஒன்று வந்து மாதமாக இருக்குங்க.
ஓ
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இன்னும் பத்து நாளில் கன்றுக்குட்டி போடுங்க.
ஓ ஓ.
அது அந்த மாதிரி தாங்க. அதனால் மூணு கறந்துட்டு இருக்கிறேங்க.
ஆ.
அப்புறம் வந்து அப்படியே ரன்னிங்கில் ஆகிட்டே இருக்குங்க. அப்படியே அந்த கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னா எங்களுக்கு பிடிச்சுன்னா நாங்கள் அப்படியே வச்சுக்கோங்க.
ம். ஓ.
வெளியே வாங்கினா ஏமாற்றிடுறாங்க.
ஆ ஆ
ஏன்னா ஏமாற்றிடுறாங்கன்னா இது மாதிரி நிறைய புண்ணாக்கு வச்சு வயிற்று நிறைச்சி நம்மளை பார்த்து சோலோ பண்ணி விட்டுங்க.
ஆ
எங்களோட இதுக்கு செட் ஆகுது இல்லைங்க. அது ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற மாடு இங்கே செட் ஆகாது.
ஆ. ம்.
இது இது அந்த கண்ணுக்குட்டியே வளர்த்துறதுனால நம்மளுக்கு என்னாச்சுன்னா அது இப்போ கோஸ்தில் திங்கிங்க, தண்ணி வச்சு தண்ணி திங்க, கிழங்கு திங்கிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
புதுசாக வந்தால் நம்ம எப்படி இங்கே வெளியூருக்கு போனோம் அதே மாதிரி தாங்க, அதே மாதிரி தாங்க.
ஆ. ஓ ஓ ஓ.
இதெல்லாம் கணக்கு அப்புறம் எல்லாம் அம்மா மக அவங்க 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 ஏரியாங்கிற மாதிரி.
ம். ஓ. அதாவது பாட்டி, அம்மா, பொண்ணு அந்த மாதிரி.
ஆமாங்க பாருங்க, இப்போ இதோட மக அந்த மாதிரி இதோட பொண்ணு இப்போ மேக்ஸிமம் ஆம்பளை கண்ணுக்குட்டி வைக்க மாட்டாங்க, விற்றுருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இது இது மட்டும் பெண் கண்ணுக்குட்டி வச்சு அப்படி அம்மா பொண்ணு இப்போ பாப்பா இதோட மக அதுங்க, இதோட மக அது, அதோட மக அது, அந்த மாதிரி.
ஆ ஆ. ஓ. அதான்.
அப்போ வந்து என்னென்னா எங்களுக்கு நாங்கள் சின்னதுலேருந்து பழக்கம் இருந்தாலும் புண்ணாக்கு தண்ணி இந்த நம்ம நாம் என்ன மேய போடுறோமோ அது பழக்கத்துக்கு வந்தது.
ஆ ஆ ஆ.
வெளியே வாங்கணும்னா அது வர்றது இல்லைங்க.
ஓ
என்ன காரணம்னா அங்கே வேறு மாதிரி இருந்திருக்குங்க தட்பவெப்பம், இங்கே வேறு மாதிரி இருக்குங்க. அப்புறம் ஒரு மாதம் தண்ணி எடுக்காதுங்க, பால் கம்மியாகும்.
ஆ. ஓ
அப்போ பணம் வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு மன உளைச்சல் ஏற்படும், என்னென்ன பணம் கொடுத்து இது இல்லையே அப்படிங்கிற மாதிரி.
ஓ. ஒரு நாளைக்கு மினிமம் எவ்வளோ லிட்டரு நீங்கள்?
சார் இது மினிமம் வந்து நல்ல மேய்ந்து போச்சு பதிமூணு லிட்டர் கறக்குங்க சார்.
ஆ. இல்லை மொத்தமாக?
இல்லை இல்லைங்க, ஒரு மாடு கண்ணுக்குட்டி போட்டுங்க.
ஓ ஓ ஆ.
இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்குங்க. ஆனால் இன்னும் வந்து ஊட்டச்சத்து கம்மியாக இருக்குங்க.
ஓ.
கம்பல்சரி மக் மக்காசோளம் வந்து ஃபஸ்ட்டு மெயினுங்க. அதுக்கு சொசைட்டி ஊற்றுற ஊற்றுறோங்க சார்.
ஓ! நீங்க எங்க சொசைட்டிக்கு ஊத்துறீங்களா எப்படிங்க? ஆ.
ப்ளஸ்ஸு வெளியே கொஞ்சம் ஊற்றுறோம். ஸோ அவங்க வீட்டில் ஐம்ப ஐம்பத்தஞ்சு ரூபா லிட்டருங்க.
வெளிய வீட்டுகளுக்கு குடுக்குறீங்க. ஆ.
சொசைட்டியில் வந்து முப்பத்தஞ்சு டு முப்பத்தெட்டுக்குள்ளே
ஓகே. அது உங்களுக்கு வீட்ல குடுக்குறது தான் கொஞ்சம் லாபமா இருக்க மாரி இருக்கு. ஆ.
லாபம்னா உங்களுக்கு வீட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி என்ன காரணம்னா, இப்போ திடீர்னு ஸ்கூல் லீவுனா போயிடுவாங்க, பால் மிச்சமாகுங்க.
ஆ. ம். ஆ. ஆ.
ஒரு டெத் ஆச்சுன்னா ஊருக்கு போயிடுவாங்க, பால் மிச்சமாகுங்க.
ஆ.
கல்யாணத்துக்கு போய் போயிடுவாங்க.
ஆ.
சொசைட்டி தான் நம்மளுக்கு கரெக்டுங்க. எச்சு கம்மி அரை லிட்டரும் ஊற்றிக்கலாம், நூறு மில்லியன் ஊற்றிக்கலாம்.
யா. ஆ. ஆ. எப்பவுமே இருந்துட்டே இருக்கும்.
ஆமாங்க, இதுதான் சொசைட்டிங்க இது.
ஓ! இங்கே தான் பக்கத்துல தான் இருக்குங்களா?
ஆமாங்க, இதாங்க இதாங்க ஆவின் ஆவின் தாங்க.
ஓ! ஆவினுங்களா? ஓ!
அதனால் கவர்மெண்ட்டு தாங்க.
கவர்மெண்ட் தான் ஊத்திட்டு இருக்கீங்க. ஓ!
அதனால் கேட்குறவங்க ஊற்றுவான், இல்லைன்னா கொண்டு போய் சொசைட்டியில் ஊற்றிடுவாங்க.
ஆ. ஆ. Okay, okay.
ஆமாம்.
இப்ப இந்த கொட்டைக்கு வந்து மாடுகள் வந்து சாப்பிடுறதுக்கு தனியா ஒரு செட்டு மாரி நீங்க போட்டீங்க. இது என்னதுங்க?
அது இது இதுக்கு இது சார் கார்டிங் சார்.
ஓ! காடி.
ஏன் அப்படின்னா இது இல்லைன்னு வைங்களேன், அது என்ன பண்ணுன்னா இதை தின்னது போக பூரா அதை மிதிச்சுங்க, ரொட்டேட் ஆகி சாணியுமும் ஒன்று கூச்சுன்னா அது வேஸ்டேஜ் ஆகுது.
ஆ. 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 ஆ.
அதனால் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா இப்படி போட்டோன்னு வைங்களேன், அது சாப்பிட்டு போக வச்சுருங்க.
ஆ. ஆ. ஆ.
நம்ம சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தாங்க.
ஓகே. என்னது போட்டிருக்கீங்கண்ணா?
அப்படியே இப்போ கோஸ்தலை போட்டிருக்குறேங்க.
ஓ!
மொட்டை கோசு ஊட்டி கோஸ்தலை வருங்க, அங்கே போய் எட்டு வந்து போட்டிருக்குறேங்க.
கோஸ்தலா? ஆ. அது எப்படிங்க? அது நல்லா இருக்குங்களா?
அது நல்லதுதான். கோஸ்தலை பால் கொஞ்சம் இருக்குங்க, கிழங்கு பால் இருக்குங்க.
ஆ. ஓ!
நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால பால் இருக்குங்க.
ஓ!
ட்ரைக்கு வந்து சிம் மசாலா புழங்கு இருக்கு பாருங்க, அது கொடுத்துருவோம்.
ஆ, அது குடுத்துருவீங்க. ஓ!
அப்புறம் தேவைப்பட்டால் தட்டு வாங்கி போடுவாங்க.
ஓ!
தட்டு வாங்கி போடணும் ஜீரணிக்க ஜீரணத்துக்கு அந்த மாதிரி
ஆ. ஓகே. இப்போ எப்படிங்க கழநீர் எல்லாம் வச்சிருக்கீங்க?
சார். அது என்னென்னு கழநீர்னா அந்த தண்ணி ஊற்றுவோங்க, குச்சி புண்ணாக்கு, நிலந்தவிடு, அப்புறம் அரிசி மாவு, அது நிறைய நிறைய போடலாங்க.
ஆ. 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 ம். ம்.
அதுக்கு உண்டான பட்ஜெட் அதிகமாகுங்க.
ஓ!
நாங்கள் இது மட்டும் போட்டோம்னா குடிச்சிருக்குங்க.
ஆ.
அது என்ன வேணால் போட குடிச்சிட்டே இருக்குங்க.
ஆ.
நாம் அந்த அந்த பட்ஜெட்டு கொண்டு வர முடியாதுங்க. பத்து லிட்டர் கறக்குன்னா பதினஞ்சு லிட்டருக்கு உண்டான செலவு பண்ணணும்னா அப்புறம் அது அது வேஸ்ட் இல்லைங்க.
ஆ. ஆமா, ஆமாங்க.
அந்த மாதிரி.
இப்போ நாங்க நிறைய மாட்டு பண்ணைகள் வந்து நான் நேரடியா நாங்க போய் களத்துல இறங்கி நிறைய பேர்த்த நாங்க நேர்காணல் எடுத்துட்டு இருக்கோங்க.
சொல்லுங்கள் சார். சரிங்க சார்.
இப்போ நான் வந்து உங்களுடைய ஊருக்கு நான் வந்திருக்கேன்.
நான் வந்து welcome பண்ணுறேன், வாங்க.
இந்த ஓகே.
இது சரிங்க.
இல்லைங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த ஊருடைய பேர் ராமேகவுண்டன் புதூர்.
ஆமாங்க.
இந்த ஊருக்குன்னு ஏதாவது சிறப்பம்சம் ஏதாவது இருக்குங்களா?
சிறப்பம்சம் ராமாயணம் போதுன்னா அப்போ இங்கே வந்து மேக்ஸிமம் அந்த கவுண்டர்மார்கள் இருந்தாங்க.
ஆ. ஆ.
அப்போ அவர் இருந்ததுனால அவர் தான் அந்த ஊர் கவுண்டராக இருந்தாருங்க.
ஆ.
அதனால் அவர் அவர் இறந்த பின்னாடி இதுக்கு ஒரு ராமைய கவுண்டன் புதூரை வச்சுட்டாங்க.
ஆ. ஆ.
என்ன சிறப்பம்சம்னா இங்கே மெயினாக வந்து பாருங்க, நல்லா காற்றோட்டம் இருக்குங்க, சிட்டிக்கு தள்ளி இருக்குது, நீர் வசதி இருக்குதுங்க.
ஆ. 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 ஆ.
அப்புறம் என்ன ஒரு நல்ல ஒரு ஒரு அமைதியாக இருக்குங்க. இப்போ எல்லா மக்கள் வந்து இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ. ஆ.
அப்போல்லாம் வந்து எங்கள் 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 ஆளுங்களையும் பொதுவாக இங்கே நாங்கள் மட்டும் இருந்தோம்.
ஓ! சரிங்க.
இப்போ எல்லா அந்த மேற்புறத்துலேருந்து கிறிஸ்டின் முஸ்லீம் அனைத்து அனைவரும் இங்கே இருக்கிறாங்க.
ஆ.
எல்லாம் ஒற்றுமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ஓ! ஓ! ஓகே. ஓ! அதுதான் இந்த ஊருடைய சிறப்பம்சம். பக்கத்துல ஒரு பவானி ஆறும்.
சிறப்பம்சம் பவானியார் ஓடுதுங்க, அதுதான் உங்களுக்கு மெயின்.
ஆ. ஆ.
அடுத்து ப்ளஸ் பத்திரமி கோயில் இருக்குங்க.
ஆ. பக்கத்திலேயே அருகே மிக அருகினிலேயே இருக்கு.
ஆமாம், ஒன்று நடந்து போய்க்கலாங்க
ஓ! இப்போ என்ன படிச்சிருக்கீங்கண்ணா நீங்க?
சார். நான் டென்த்து தான் படிச்சிருக்கிறேன்.
ஓகேங்க.
ஆமாம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க விவசாயம் தான் பண்றீங்களா? இல்ல வேற ஏதாவது பணிக்கும் போயிட்டு இருக்கீங்களா?
விவசாயம் சார். நான் ஆமாம், கிழங்கு மண்டிக்கு இங்கே என்சிஎம்எஸ் சொசைட்டியில் அங்கே வந்து ஒரு கடையில் ரைட்டராக இருக்கிறேன்.
எங்க? ஆமாமா. சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க. ஆ. ஓ! ரைட்டரா இருக்கீங்க.
ஆமாம். இப்போ நான் நைட் ஷிஃப்ட் பாட்டு வந்து இப்போ வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே. ஆ.
இப்போ நான் வந்து சப்போர்ட் பண்ணி தூங்கிட்டு நைட் போகணும்.
ஓகே. இப்போ ரைட்டர் அப்படிங்கிறது வந்து, அந்த எவ்வளோ கிலோ வருது, போகுது அத மட்டும் தான் நீங்க நோட் பண்ணுவீங்களா எப்படிங்க?
ஆமாம். இல்லைங்க சார். இப்போ ரைட்டுன்னா இப்போ நீங்கள் விவசாயம்னு வைங்களேன், இப்போ நீங்கள் ஊட்டிலேருந்து கிழங்கு எடுத்து வரீங்க.
ஆ. ஆ. ஆ.
இப்போ நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவீங்க, ஜஸ்ட் நீங்களும் வருவீங்க.
ஆ. ஆ.
ஆனாலும் நீங்கள் வர்றது வந்து ரா ராசி எத்தனை மூட்டை, அதில் பொடி எத்தனை மூட்டை, தள்ளு எவ்வளோ எத்தனை மூட்டை, தள்ளுப்பொடி எவ்வளோ எத்தனை மூட்டை அப்படிங்கிறது வந்து வண்டியிலேருந்து வருமில்லங்க.
ஆ. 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 ஆமாங்க.
அதை வந்து இடத்துல இருந்து கடையில் கொட்டுறப்போ நான் என்ட்ரி பண்ணி வைக்கணும்.
ஆ. ஆ.
இந்த மாதிரி இப்போ உங்கள் பேர் வினோத்குமார்னு வைங்களேன், வினோத்குமார் ராசி இத்தனை, பொடி எவ்வளோ, தள்ளு எவ்வளோ, தள்ளுப்பொடி எவ்வளோ, கிழங்குல தரம் பிரித்தாதான் ராசி உங்களுக்கு வருங்க.
ஆ. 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 ம். ஓ!
அது வந்து என்னென்னா த ஃபைனலாக வர்றது மாட்டுக்கு வருங்க, தள்ளுப்பொடியுமே சின்னதாக வருங்க.
ஓ! ஓகே. அது உருளைக்கிழங்கு வைக்கலாங்களா மாடுகளுக்கு?
மாட்டுக்கு வைக்கலாம், அளவாக வைக்கணும்.
ஆ.
என்னென்னா அது நம்மளை நம்ம சாப்பிட்ற மாதிரி அதிகமாச்சுன்னா உஷ்ணம் ஏற்படும், அது வைக்கலாங்க.
ஆ. ஓ! அத லிமிட்டா குடுத்துக்கணும்.
ஆமாம், அந்த மாதிரி பிரிச்சுங்க.
ஆ. ஆ.
அப்புறம் நீங்கள் அங்கே வந்து ஃபோன் பண்ணிங்கன்னா நான் என்ன வாடகை வேணுமோ அது கொடுத்துருவானுங்க.
ஆ. ஆ.
அது பட்டியலை கழிச்சுக்குவாங்க, அப்போ வந்து கொடுத்துருவானுங்க.
ஓ!
அப்புறம் வண்டி நம்பர் நோட் பண்ணுவானுங்க.
ஓ! ஆ.
வாடகை கொடுத்து ஆளுக்கு இறக்குறவங்க கூலி கொடுக்கணுங்க.
ஓ!
அது பண்ணிவிட்டு கா காலையில் தான் அது விற்பனைக்கு வருங்க.
ம்.
காலையில் வந்து இப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து கேரளாக்கோ திருச்சிக்கோ மதுரைக்கோ மெட்ராஸுக்கோ போடுறப்போ அது நீங்கள் வந்து ஒரு கடைக்கு போய் ஆர்டர் எடுத்திருப்பீங்க.
ஆ. ம். ஓ!
அப்போ அந்த ஆர்டருக்கு வந்து நீங்கள் கேட்பீங்க, இந்த இந்த கிழங்கு இந்த ரேட்டுக்கு போகுதுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இது மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி இப்போ கமிஷன் ஏஜென்ட் மாதிரி உங்களுக்கு ஒரு மூட்டை எடுத்து கொடுத்தா இரு இருபது ரூபா கமிஷனு, நூறு மூட்டை எடுத்து கொடுத்தா ரெ ரெண்டாயிரம் ரூபாங்க.
ம். ஆ. ம். ஓ!
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன என் கடையிலேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே சப்ளை பண்ணிங்க. அவங்க வாரத்துக்கு ஒரு நாள் வசூல் கொடுப்பாங்க.
ஓ!
அது வந்து ஓனருக்கு கொடுக்கணுங்க. ஓனர் வந்து விவசாயிக்கு வந்து அவருக்கு வந்து ஒம்பது பர்சன்ட் கமிஷனுங்க. அவர் வந்து எல்லாமே செலவு போக என்ன விற்றது போக கமிஷன் எடுத்துகிட்டு அவருக்கு பட்டி கிராஸ் பண்ணுவார்.
ஓ! அது மேக்ஸிமம் மேல இருந்து தான் வருது.
ஆமாம், மேலே வந்து வரும், குஜராத்லேருந்து வருதுங்க, ஆக்ரா வருதுங்க, இந்தூர் வருது, கிழங்கு எல்லா எல்லா ஊர்லேருந்து வருதுங்க.
ஹில்ஸ்லேருந்து வரக்கூடியது. ஓ! ஓ!
சீசனுக்கு உண்டான வருங்க. இப்போ வந்து இப்போ வந்து ஊட்டி சீசனுங்க.
ம்.
இப்போ ஊட்டி சீசன் மூணு மாதங்க.
ஆ.
அதுக்கடுத்து பார்த்து கர்நாடகா தாளவாடி, திம்பம், அது மூணு மாதங்க.
ஆ. ஆ. ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா கோலார் கிழங்கு வருங்க, அது ஒரு மூணு மாதம்.
ஓ! ஆ.
அது முடிஞ்சு குஜராத் கிழங்கு மூணு மாதம் வருங்க.
ஓ!
அது முடிஞ்சு ஆக்ரா வருங்க. அது முடிஞ்சு இந்தூர் வருங்க.
ஓ!
அப்படியே ரோலிங் ஆகிட்டே இருக்கும்.
ரோலிங் ஆயிட்டு.
மூணு மூணு மாதம் எல்லாமே.
தனியா நீங்க கிழங்கு மண்டியே ஆரம்பிச்சுக்கலாம் போல இருக்குங்களே! அந்த அளவுக்கு அனுபவம் வந்துருச்சு இல்லைங்களா?
இல்லை சார், இல்லைங்க, அனுபவங்களை விட ரைட்டருக்கு தான் ஓனர்.
ஆ.
என்னங்க நீங்கள் ஓனர்னு வைங்களேன், ஓனர் பணம் போட்டிருப்பாரு, முதலீடு போட்டிருப்பாரு, அந்த இயக்குனர் மாதிரி தாங்க.
ஆ. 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 ஆ.
அவர் என்ன விற்றுட்டு போயிடுவாருங்க.
அதான் அதாங்க.
நான் இப்போ இது மாதிரி உங்கள்கிட்ட பேசுகிறது, விற்கிறது, பட்டியல் போடுறது, பில்லு போடுறது, ஆளை ஜமாளிக்கிறது, பணம் கொடுக்குறது, எல்லா பொறுப்பும் எங்களுக்கு தாங்க.
ம். ஆ. ஆ. ஓ! சரிங்க. இப்போ மாட்டு பண்ணையில வந்து பால் வந்து ஏதாவது உபரியா நீங்க உங்ககிட்ட இருக்குங்களா?
சொல்லுங்கள் சார்.
ஏதாவது தேவைப்பட்டா உங்கள கான்டாக்ட் பண்ணலாமா?
இல்லைங்க சார், உபரி இருக்குன்னா இப்போ எங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இப்போ சொசைட்டிக்கும் இதுக்கு மட்டும்தான் இருக்குங்க.
ஆ. ஆ.
அது வந்து இன்னொரு நாலஞ்சு மாடு இருந்தால் எக்ஸ்ட்ரா இருக்குங்க.
இருக்கும். அது
இப்போ நாங்கள் வந்து இப்போ நீங்கள் கேட்குறீங்க ஊற்றுன்னு வைங்களேன், சொசைட்டியில் அப்புறம் வாங்க மாட்டாங்க.
ஆ. ஓ! மினிமம் சொசைட்டில எவ்வளோ லிட்டர் ஊத்தணுங்க?
அதாவது என்னென்னா எவ்வளோ வேணும் ஊற்றலாங்க.
ஆ ஒரு எங்ககிட்ட ஒரு மாடு தான் இருக்கு.
நீங்கள் அம் நீங்கள் நூறு ஊற்றிக்கலாங்க.
ரெண்டு லிட்டர் தான் ஊத்தணும்னா ஊத்தலாங்களா? ஓ!
அது ஆனால் கண்டினியூ ஊற்றணுங்க.
ஆ.
நீங்கள் வந்து இப்போ நீங்கள் நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆறு மாதம் உங்களுக்கு ஊற்றிட்டு நீங்கள் வேண்டாம்னு சொல்லி அங்கே ஊற்றணும்னா அப்புறம் அவங்க கொஸ்டின் மார்க் வைப்பாங்க.
ஆ. ஆ. ஓ! அது ஒண்ணு இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், அப்புறம் அவங்க பார்த்து வேண்டான்னு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
ஆ. ஓ! அதுக்கு உங்களுக்கு பேரெல்லாம் போட்டு என்ட்ரி பண்ணி உங்களுக்கு குடுத்துருவாங்க.
ஆ, எனக்கு ஒரு புக்கு போட்டுருவாங்க, விவசாயின்னு சொல்லி போட்டு ஆவின் பால் புக்கு சரவணகுமார் டோக்கன் நம்பர் இருக்குங்க, ஒவ்வொரு நம்பர் இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
எனக்கு ஐம்பத்தி மூணு நம்பருங்க.
ஆ.
அந்த நம்பரில் வந்து ப்ராசஸ் ஆகிட்டே இருக்குங்க.
ஓ!
தீபாவளி வேணால் கொஞ்சம் போனஸ் தருவாங்க, போனஸ் கொடுப்பாங்க.
ஆ, ஆ. ஓ!
அது அதுக்கு தான் அது முப்பத்தெட்டு ரூபா முப்பத்தி நாலு டு முப்பத்தாறு கொடுக்குறாங்க.
ஆ.
டிகிரி செக் பண்ணி கொடுப்பாங்க.
ஓ!
அதில் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா எடுத்து வச்சு நம்ம காசு தாங்க, அது போனஸாக கொஞ்சம் கொடுப்பாங்க.
ஆ.
அதையும் சொல்லிட்டீங்க.
ஆமாம், அதுவும் சொல்லிட்டேங்க. இல்லை உண்மை நடக்கிறது உங்களுக்கு தெரியணுமில்லங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம காசு எடுத்து எல்லாம் நம்ம காசு தாங்க. அவங்க சம்பளம் போனஸு எல்லாம் எடுத்து நம்மளுக்கே இது பண்ணுவாங்க.
ஆ, ஆ, கொடுத்துருவாங்க. ஓகே.
அந்த மாதிரி.
சரி, இந்த ச- சாணத்தை என்ன பண்ணுவீங்க?
சரி, சாணம் வந்து பாருங்க வெளியே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அங்கே பார்த்தீங்களாங்க வண்டி நிறுத்துறீங்களா?
ஆ, ஆ. பார்த்தேன், பார்த்தேங்க. ஆ.
அது வந்து இப்போ நாங்கள் தென்னை மரம் வச்சுருக்குறோம்.
ஆ.
தென்னை மரத்துக்கு போடுவோங்க.
ஆ.
யாராச்சும் தோட்டத்துக்காரர் கேட்டாங்கன்னா பாருங்க வாழைக்கு யாராவது கேட்டால் கொடுப்போம். எங்களுக்கு தேவை போக மீ ரோடு இப்போ நாலாயிரரூவா கொடுக்குறோங்க சார்.
ஓ! லோடு என்ன ரேட்டுக்கு குடுக்குறீங்கண்ணா? ஓ!
ஒரு டிராக்டருக்கு ஃபுல் பண்ணால் நாலாயிரரூவாங்க.
ஓ!
ஏன்னா சுத்தமாக சாணம் மட்டும் போடுவாங்க.
ஆ.
அந்த உள்ள மிக்சிங்கெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வெளியே எடுத்து போட்டு தீ வச்சுட்டுங்க.
ஓ!
சாணம்னா சாணம் மட்டும் போடுவோங்க.
ஓ!
அந்த மாதிரி.
இப்ப எரு சாணத்துல வந்து ஒரு பயிர் வந்து வளருதுன்னா, அது நல்லா ஆ, நல்லா வளரும் இல்லைங்களா?
ஆமாங்க சார், தாய்ப்பால் மாதிரி.
ஆ.
ஆமாம், அந்த மாதிரி கோழி இதை விட இது போட்டோம்னா கொஞ்சம் எதுவுமே தேவையில்லைங்க.
ஆ. நல்லா. ம்.
சாணம் மட்டும் போட்டால் வாழையோட இந்த நல்லா இந்த பச்சை பசேன்னு வருங்க, வெயிட்டு வருங்க.
ஆ. ஆ.
பார்த்தா உங்களுக்கு நல்லா பார்த்தாவும் நல்லா இருக்குது, இதாக இருக்குங்க.
ஓ!
அந்த மாதிரி இருக்கும். இந்த கிழங்கு இதே மாதிரி தான் சொல்லணுங்க. இந்த கிழங்கு அப்படி, அந்த கிழங்கு அப்படி, இந்த ரேட்டு அப்படி, அந்த ரேட்டு அப்படின்னு பேசிகிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு தொழில் ஓடுங்க. அதனால இந்த மாதிரி உங்களுக்கு சொல்கிறேங்க, பேசி பேசி பழகுனால.
சரி, நான் நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
சரிங்க சார்.
உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
சரி, தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தொன்று அறுபத்தொம்போது அறுபத்தி மூணு சரவணன்.
பாலுக்காக இந்த நம்பரை நான் கேட்கலைங்க. யாராவது எரு தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி, கான்டாக்ட் பண்ணுங்க சார். சரிங்களா?
சரிண்ணா, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க சார். Thank you sir.
நன்றிங்க.
சரிங்க சார்.
அதாவது அண்ணா வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாருங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அந்த கிழங்கு மண்டியில வந்து அவர் பணிபுரிந்த அந்த அனுபவத்தை வந்து தெளிவா சொன்னாருங்க. ஒரு ரைட்டரா இருந்து என்னென்ன வேலை பார்க்கணும் அது எல்லாமே நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட சின்ன மாட்டுப்பண்ணையில வந்து அவர் எந்தெந்த மாதிரி சர்வை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நீங்க இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்தடுத்த பதிவுகளாக நம்ம சேனல் வழியா நீங்க பெற தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.